வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மின்கட்டண குறைப்பு தொடர்பில் அமைச்சரின் முக்கிய அறிவிப்பு. பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்படும். பதில் பொலிஸ் மா அதிபர் திட்டவட்டம். மன்னார் துப்பாக்கிச்சூடு, சந்தேக நபர்களை கைது செய்ய பொதுமக்களிடம் உதவி கோரும் போலீசார். திருகோணமலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம். வீதியோரங்களில் இருந்து கைபேசிகளை பார்த்தல் இனிமேல் நடக்காது, தேசிய மக்கள் சக்தி உறுதி. ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் எதிர்க்கட்சி தலைவரிடையே சந்திப்பு. மஸ்கெலியா தீ விபத்தால் இருபத்தி ஏழு பேர் பாதிப்பு, பல பொருட்கள் தீயில் எரிந்து நாசம். மட்டுவாவியில் பெண்ணின் சடலம் மீட்பு, இனங்காண உதவுமாறு போலீசார் கோரிக்கை. விமர்சித்த அனைத்தையும் சரியென்று குறிப்பிடும் நிலை அரசாங்கத்திற்கு ஏற்பட்டுள்ளது, டி வி சானக கருத்து.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்துக்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தொடர்ந்தும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். மூன்று ஆண்டுகளுக்குள் மின்சார கட்டணத்தை முப்பது சதவீதம் குறைக்கும் கொள்கையின் ஒரு படியாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் செயற்படுத்தப்படும் என வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்தார்.
வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி இந்த கருத்தினை சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வெளிப்படுத்தியுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், மின்கட்டண திருத்தம் தொடர்பான பரிந்துரைகள் நிச்சயம் கவனத்தில் கொள்ளப்பட்டு செயல்படுத்தப்படும். மின்கட்டணத்தில் திருத்தம் மேற்கொள்வது தொடர்பான பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் நிச்சயம் கருத்தில் கொள்ளப்படும். இதன்படி படிப்படியாக மின்கட்டணத்தை குறைத்து எதிர்வரும் மூன்று ஆண்டுகளுக்குள் முப்பது சதவீத மின்கட்டண குறைப்பை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும். இதேவேளை நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இருபது சதவீதத்தால் மின் கட்டணத்தை குறைக்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு பரிந்துரைத்துள்ளது. எனினும் இது தொடர்பான தீர்மானம் சம்பந்தப்பட்ட அமைச்சினால் இன்னும் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மின்சார கட்டண குறைப்பு தொடர்பான பொது பயன்பாடுகள் ஆணையத்தின் பரிந்துரைகள் இலங்கை மின்சார சபைக்கு கிடைத்துள்ளதா என்பது குறித்து தனக்கு தெரியாது என சபையின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். எனினும் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் கிடைத்தவுடன் நிதி அமைச்சகத்தின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய மின்சார கட்டணங்களை குறைக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னரே உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மேலும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார்.
இதுபற்றி அவர் மேலும் தெரிவிக்கையில், சந்தேக நபர்களிடமிருந்து சட்டவிரோத ஆயுதங்களை கைப்பற்றும் நடவடிக்கைகளும் மேலும் தீவிரப்படுத்தப்படும். கடந்த சில நாட்களில் நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளின் போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து சட்டவிரோத ஆயுதங்கள் பல போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதேவேளை போதைப்பொருள் கடத்தல் மூலம் சம்பாதித்ததாக கூறப்படும் இருநூற்றி எண்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான பணத்தொகையும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த பணத்தொகை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் குருநாகல் பகுதியில் உள்ள ஒரு வீடொன்றிலிருந்து கைப்பற்றப்பட்டது. இதன்போது பதினெட்டு கிராம் ஐஸ் போதைப் பொருள், ஒரு முச்சக்கர வண்டி மற்றும் ஒரு வேனும் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களுடன் பணத்தொகையும் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவருக்கு சொந்தமானது என பதில் போலீஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மன்னார் நீதவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு துப்பாக்கிதாரிகளை கைது செய்ய மன்னார் போலீசார் பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ளனர்.
மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் அங்கு இருந்த நான்கு நபர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றிருந்தனர். துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த நால்வரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் அவர்களில் இருவர் உயிரிழந்தனர். இதனை அடுத்து விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் நீதிமன்றத்துக்கு முன்பாக மோட்டார் சைக்கிளில் சென்ற இரண்டு துப்பாக்கிதாரிகளின் தோற்றத்திற்கு சமமான இரண்டு படங்களை வெளியிட்டுள்ளனர். இந்த படங்களில் உள்ள நபர்கள் தொடர்பில் ஏதேனும் தகவல் கிடைத்தால் மன்னார் போலீஸ் நிலையத்தின் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று மூன்று ஆறு மூன்று அல்லது பூஜ்ஜியம் இரண்டு மூன்று இரண்டு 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 மூன்று இரண்டு இரண்டு நான்கு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறும் போலீசார் தெரிவித்தனர்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்று திருகோணமலை சர்வோதய நிலையத்தில் நடைபெற்றது.
கட்சியின் எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பான பல விடயங்கள் இதன்போது கலந்துரையாடப்பட்டன. இந்த கூட்டத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், எம் ஏ சுமந்திரன், இரா சாணக்கியன், சிறிநேசன் உள்ளிட்ட பலர் வருகை தந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை கட்சிக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்கு, உள்ளூராட்சி மன்ற தேர்தல் உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இளைஞர்கள் வெறுமனே வீதியோரங்களில் இருந்து கொண்டு கைபேசிகளை மாத்திரம் பார்த்துக் கொண்டிருப்பதற்கும் அங்குமிங்கும் தெரிவதற்கும் இனிமேலும் நாம் விடப்போவதில்லை என தேசிய மக்கள் சக்தியின் பட்டிருப்பு தொகுதியின் அமைப்பாளர் சின்னசாமி அலெக்சாண்டர் தெரிவித்துள்ளார்.
வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் தொனிப்பொருளின் கீழ் தேசிய மக்கள் சக்தியின் பட்டிருப்பு தொகுதி அமைப்பாளருக்கும் அப்பகுதி பிரதேச இளைஞர்களுக்கும் இடையிலான விசேட கலந்துரையாடல் ஒன்று நேற்று மாலை களுவாஞ்சிக்குடியில் அமைந்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர் ஒருவரின் இல்லத்தில் இடம்பெற்றது. இதன்போது கருத்துரைக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
நம்மளோட கிராமப்புறங்களை அபிவிருத்தி செய்யலாம். ஒரு நம்மளோட என்பிபி அரசாங்கம் இருந்து முன் வச்சிருக்கிறோம். இந்த ஒவ்வொரு இளைஞர்களையும் இந்த யாரையும் போக்கு மேல இருக்கிறதுக்கும் அங்கங்க இந்த போனை இப்படி தட்டி தட்டி இருக்கிறதுக்கும் அதுக்கெல்லாம் நாங்கள் விட இடம் கொடுக்க மாட்டோம். என்னன்னா அவங்களுக்கு வேலை திட்டம் இருக்கு, சரியா? வேலை திட்டம் இருக்கு. இந்த போனை ஏன் அவங்க தட்டி கொண்டிருப்பாங்க? அவங்களுக்கு வேலை இல்லாதனால. அவங்களுக்கு வேலை ஒன்று கொடுத்தா செய்வாங்களா இல்லையா? செஞ்சிட்டு வந்து வீட்டை வந்து ஒரு நல்ல கல்யாணம் முடிச்சுட்டு கட்டி எழுப்புவோம். அதுக்காக தான் என்ன என்ன செய்யணும்? நம்ம நம்ம என்ன பேர் போட்டால் ரெண்டு பேர் யார்? ரெண்டு பெண்கள் இருக்கும். அந்த பெண்களும் நல்ல பிரைட்டான ஆக்களா இருக்கணும். அவங்க இல்லாம ஒன்றும் செய்ய முடியுமா? நூத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் யார் இருக்குது? பெண்கள் தான். இந்த பெண்கள். அப்ப அவங்களுக்கு முன்னுரிமை நாங்கள் கொடுக்கப்படணும், சரியா? கூடுதலா கொடுக்க வரும், சரியா? அப்ப அதனால அவங்களோட அந்த அவங்கள நம்ம கட்சிக்கு கொண்டு வரணும். அதே மாதிரி பெண்கள் இயக்கத்தையும் உருவாக்க வேணுமா இல்லையா? மகளிர் அணியை நம்முடைய என்பிபிக்குள்ள உருவாக்கணும். இதை உருவாக்கின பிறகு இந்த கிராமப்புறங்கள்ல நடக்கிற அபிவிருத்திகள் யார் மூலமா நடக்கும்? இந்த கமிட்டி ரீதியாக தான் நடக்கும்.
இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றிய தூதுவர் உள்ளிட்ட ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் இன்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்தனர்.
இலங்கை மற்றும் மாலைதீவுகளுக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுவர், இலங்கை மற்றும் மாலைதீவுகளுக்கான ஐரோப்பிய ஒன்றிய தூதுக்குழுவின் பிரதி பிரதானி மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதான கண்காணிப்பாளர் உள்ளிட்ட தரப்பினர் கலந்து கொண்டனர். இதன்போது இரு தரப்புக்கும் இடையே சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் விவகாரங்கள் பல குறித்து நீண்ட கருத்து பரிமாற்றம் இடம்பெற்றது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்களால் நடத்தப்பட்ட தேர்தல் கண்காணிப்பு அறிக்கை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் கையளிக்கப்பட்டது.
மெஸ்கலியா மவுசா கிளை தோட்டத்தில் நேற்றிரவு ஏற்பட்ட தீ விபத்தினால் இருபத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
குறித்த தீ விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, லயன் தொகுதியில் அமைந்திருந்த எட்டு வீடுகள் சேதமடைந்ததுடன் இந்த வீடுகளில் குடியிருந்த எட்டு குடும்பங்களை சேர்ந்த இருபத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதில் ஆண்கள் ஏழு பேரும், பெண்கள் ஐந்து பேரும், சிறுவர்கள் ஐந்து பேரும் அடங்குகின்றனர். வீட்டில் இருந்தவர்கள் கூச்சலிட்டதை அடுத்து அயலவர்கள் ஓடி வந்து தீயை அணைக்க முற்பட்ட போதும் தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர முடியவில்லை. இதனை அடுத்து மஸ்கெலியா போலீசார், இராணுவத்தினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர நடவடிக்கை எடுத்ததுடன் சுமார் இரண்டு மணித்தியாலங்களுக்கு பிறகு தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டது. எனினும் எட்டு வீடுகளில் இருந்த பெருமளவிலான வீட்டு உபகரணங்கள், பெறுமதியான ஆவணங்கள், தங்க நகைகள், பாடசாலை மாணவர்களின் சீருடைகள் மற்றும் பாட புத்தகங்கள் தீக்கிரையாகியுள்ளன. இந்த வீடுகளில் குடியிருந்த எட்டு குடும்பங்களை சேர்ந்த இருபத்தி ஏழு பேர் தற்காலிகமாக தோட்டத்தின் நூலகத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கான நிவாரண உதவிகளை தோட்ட நிர்வாகமும் கிராம சேவகர் ஊடாகவும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை. மஸ்கெலியா போலீசார் ஹட்டன் போலீஸ் கைரேகை அடையாள பிரிவினருடன் இணைந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர்.
மட்டக்களப்பு வாவியில் இனம் காணப்படாத நிலையில் பெண்ணொருவரின் சடலம் ஒன்று கரையொதுங்கிய நிலையில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதனை தொடர்ந்து சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு வாவிக்கரை முனீச் விக்டோரியா நாட்புற வீதிக்கு அருகாமையிலுள்ள வாவியொன்றிலிருந்தே குறித்த இனங்காணப்படாத பெண்ணின் சடலம் இன்று காலையில் மீட்கப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு மண்முனை வடக்கு திடீர் மரண விசாரணை அதிகாரி எம் எம் அகமட் சின்னலெப்பை சடலத்தை பார்வையிட்டதுடன் குறித்த சடலத்தை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று பிரேத பரிசோதனையை தொடர்ந்து சடலம் இனங்காணப்படும் இடத்து நெருங்கிய உறவினர்களிடம் ஒப்படைக்குமாறு போலீசாருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மட்டக்களப்பு தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை மாவட்ட ஒப்புவேலி கமநல சேவைகள் பிரிவுக்குட்பட்ட முத்துநகர் பகுதியில் நெல் அறுவடை விழா சிறப்பாக இடம்பெற்றது. ஒன்றிணைந்த விவசாய அமைப்புகளின் பெரும்போக்கு நெல் அறுவடை விழா நேற்றைய தினம் முத்துநகர் வயல் நில பகுதியில் இடம்பெற்றது. குறித்த பகுதியில் இயங்கி வரும் விவசாய அமைப்புகளான தகரவெட்டுவான முத்துநகர், மத்திய வெளி ஆகிய விவசாய சம்மேளனங்கள் இணைந்து இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தன. இதன்போது பெரும்போக்கு நெல் அறுவடை இடம்பெற்றதுடன் பாரம்பரிய விவசாய கலை கலாச்சார நிகழ்வுகளும் இடம்பெற்றன. குறித்த நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமன கலந்து கொண்டார். யாழ் கலாச்சார மத்திய நிலையத்தின் பெயர் திருவள்ளுவர் கலாச்சார மத்திய நிலையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. குறித்த பெயர் மாற்ற வைபவம் சம்பிரதாயபூர்வமாக இன்றைய தினம் யாழ் கலாச்சார மத்திய நிலையத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கினுடும சுனில் செனவி, கடற்றொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் சந்திரசேகரம், இந்திய தூதுவர் சந்தோஷ் யா ஆகியோர் கலந்து கொண்டதுடன் மூவரும் இணைந்து பெயரை டிஜிட்டல் திரை மூலம் மாற்றம் செய்தனர். இதன்பொழுது யாழ் மாநகர சபை ஆணையாளர், யாழ் இந்திய துணை தூதுவர், புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சின் செயலாளர், யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர், பேராசிரியர்கள், சமய தலைவர்கள், பத்திரிகை ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்தியாவின் ஒன்று தசம் ஆறு பில்லியன் ரூபாய் நிதி பங்களிப்புடன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு குறித்த கலாச்சார மத்திய நிலையம் அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து ஜனாதிபதி anurakumaradissanayake இந்த துறைமுக நகர திட்டத்தை மேம்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ளமை வரவேற்கத்தக்கது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் டி வி சானக தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக விமர்சித்த அனைத்தையும் சரி என்று குறிப்பிடும் நிலை அரசாங்கத்துக்கு ஏற்பட்டுள்ளது. இந்தியா மற்றும் சீனா எதிர்ப்பு கொள்கையை கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் உத்தியோகபூர்வ அரசமுறை விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். கடந்த காலங்களில் கடுமையாக எதிர்த்த இந்தியா மற்றும் சீனா அபிவிருத்தி திட்டங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விஜயத்தில் முழுமையாக ஏற்றுக்கொண்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பு துறைமுக நகர அபிவிருத்தி திட்டத்தை முன்னெடுத்த போது மக்கள் விடுதலை முன்னணி அதற்கு கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியது. துறைமுக நகர அபிவிருத்தி திட்டத்தின் நிர்மாண பணிகளுக்கு சிகிரியா குன்றையும் பேர்த்தெடுக்க நேரிடும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அப்போது குற்றம் சாட்டினார். தற்போது கொழும்பு துறைமுக அபிவிருத்தி திட்டத்தை மேம்படுத்துவதாக சீனாவுக்கு உத்தரவாதம் அளித்துள்ளார். கடந்த அரசாங்கங்கள் நாட்டுக்காக வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வந்தபோது மக்கள் விடுதலை முன்னணியின் தொழிற்சங்கத்தினர் திட்டத்தின் நன்மைகளை ஆராயாமல் பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபடுவார்கள். பணிப்புறக்கணிப்பு போராட்டங்களுக்கு இறங்குவார்கள். இவ்வாறான செயற்பாடுகளினால் பல வெளிநாட்டு அபிவிருத்தி திட்டங்கள் மற்றும் முதலீடுகள் இலங்கைக்கு கிடைக்காமல் போயின. ஆகவே பொருளாதார நெருக்கடிக்கு இதுவும் ஒரு காரணியாகும். ஜனாதிபதியின் சீன விஜயத்தின் போது அம்பாந்தோட்டை பகுதியில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைப்பதற்கு மூன்று தசம் ஏழு பில்லியன் டாலர் நேரடி வெளிநாட்டு முதலீடு ஒப்பந்தம் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிடுகிறார். இந்த முதலீடு கடந்த கால அரசாங்கத்தின் முயற்சியாக கருத வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அம்பாந்தோட்டை பகுதியில் புதிய முதலீட்டு வலயத்தை அறிமுகப்படுத்தி அதற்கு மகாவலி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான ஆயிரத்து நூறு ஏக்கர் காணியை முதலீட்டு ஊக்குவிப்பு சபைக்கு வழங்கினார். கடந்த அரசாங்கங்களின் சிறந்த திட்டங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமல்படுத்துவது வரவேற்கத்தக்கது என தெரிவித்தார். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்த இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷியா அரசியல் பிரமுகர்களுடன் முக்கிய சந்திப்பில் ஈடுபட்டார். யாழ்ப்பாண நகரில் உள்ள தனியார் விடுதியில் நேற்று மாலை ராப்போசனத்துடன் குறித்த சந்திப்பு இடம்பெற்றது. கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கருணைநாதன் இளங்குமரன், ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, ஸ்ரீபவானந்த ராஜா உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்களும் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் உள்ளிட்ட சிலரும் இதில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. பெய்து வரும் கடும் மழை காரணமாக மூதூர் கட்டைப்பறிச்சான ராழ்பாலத்தை உடர்த்து மூன்றாவது நாளாகவும் வெள்ள நீர் பாய்ந்து செல்கிறது. இதனால் கட்டைப்பறிச்சான ராள் பாலத்தினூடாக பிரயாணம் செய்யும் மக்கள் மிகுந்த அசௌகரியங்களுக்கு மத்தியில் பயணிப்பதையும் அவதானிக்க முடிந்தது. அண்மை காலமாக ஏற்பட்ட கனமழையினால் பல பாதிப்புகளை மக்கள் சந்தித்து வரும் நிலையில் நெல் அறுவடையிலும் மழையின் தாக்கம் விவசாயிகள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து சாரதிகளுக்கான பரீட்சை காரணமாக இன்று முற்பகல் வேளையில் சுமார் பதினைந்து குறுகிய தூர தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் பிரதான தொடருந்துகளை ரத்து செய்யாமல் இயக்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து சாரதிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. தொடருந்து சாரதிகள் குழு ஒன்று செயல்திறன் பரீட்சைக்கு தோற்றியுள்ளமையினால் இந்த பிரச்சினை ஏற்பட்டதாக அந்த சங்கத்தின் தலைவர் ஜே ஏ ஜூ ஹொந்தசிங்க தெரிவித்துள்ளார். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.